செவ்வந்தி பூ மாலை கட்டு செடி வந்தால் ஜோடி. ஆஹா, அப்படியே அதே மாதிரி இருக்கு.
செவ்வந்தி பூ மாலைகட்டு தேடி வந்தால் ஜோடிச்சுட்டு சிங்காரமா மேடையிட்டு சேரப்போரே நேரம் தொட்டு சித்தார பூவேலி மாமன பார்த்து, சித்தார பூவேலி மாமன பார்த்து செய்திய சொல்லிட்டா மாலை மாத்து.
செவ்வந்தி பூ
மாலைகட்டு தேடி வந்தால் ஜோடிச்சுட்டு மாமன் கொடுத்தானே என் மேலே பூ மலர்ந்தாயே மஞ்சள் பூமேனி உன்னோடு அந்தி நேரமாகும் ஏற பூங்குயிலே எல்லாமே எனக்கும் துணைஞ்சவனா இன்னைக்கு முத முதலா மச்சாவோ கண்ணுக்கு பணிஞ்சிருந்தே காலடி மண்ணுக்கு கண்ணீரும் பூஜை செய்வேன்.
செவ்வந்தி பூ
மாலைகட்டு தேடி வந்தாய் ஜோடிச்சுட்டு பாட்டு புது பாட்டு தந்தாவே பாடி தாளாட்டு நூறு பிறப்பெடுப்பே உன்னோட அன்பு தீவாட்டு நூறு பிறவி என்ன மச்சாவோ உள்ளத்தை கொடுத்துவையே வானோ இருக்கு வர என்னோட அன்புக்கு வயசு இல்லை தோளுக்கு முந்தான நெஞ்சுக்கு மாமன்னாரு
செவ்வந்தி பூ
மாலைகட்டு தேடி வந்தார் சோடிசிட்டு சிங்காரமாமேசிட்டு சேரப்போரே மேலுங்கொட்டு சித்தார பூவேலி மாமன பார்த்து, சித்தார பூவேலி மாமன பார்த்து
சொல்லிட்டா மாலைய மாத்து.
செவந்தி பூ மாலையிட்டு தேடி வந்தா சோடிச்சுட்டு. என்ன மாமா சௌக்கியமா இருக்கீங்க?
என்னமா
என்ன ஊன் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி பார்த்துக்கிறீங்க?
அதுக்கு என்ன பண்ண சொல்ற பெண்ணு?
ஏண்டி
மணி
எங்களை கேட்கிறியே, நீ எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கிறேன்.
எல்லாம் பார்க்க முடியுது தெரியுது, கொப்பும் கொலையும் அப்பும் மந்தாரமா இருக்க.
இருந்து என்ன பண்ணியா? இந்த உலகத்துல நான் பொண்ணா பிறந்ததுக்கு மண்ணா பிறந்திருக்கலாம்.
ஏன் அவ்வளவு சலிப்பா பேசுற?
பொண்ணா பிறந்து ஒண்ணும் புண்ணியம் இல்லை.
என்னடி சொல்ற?
மண்ணா பிறந்தா 5-6 பேர் கலப்பையை போட்டு உழுதுருப்பாவோ.
இந்த அளவுக்கு ஆள் கிடைக்கலையா?
கிடைக்கல. என்னங்க செஞ்சு நானும் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு திரிகிறேன்.
என்ன சொல்ற இப்படி? இவ்வளவு நாளும் இங்க இருந்த அந்த அழகை மறைச்சு வச்சுக்கிட்டு
அப்படியும் எனக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைச்சார், அரசியல்வாதி.
எப்படி மாப்பிள்ள அது? பெரிய இடமாச்சே.
பணம் காசு நல்லா சம்பாதிச்சு நல்லா தான் இருந்தான். என்ன இருந்தாலும் கல்யாணம் பண்ணி எனக்கு புள்ளையே கிடையாது.
என்னடி சொல்ற?
5 வருஷமா.
5 வருஷமா இல்லையா? அப்புறம்
அவர் ஊர் ஊருக்கு மீட்டிங் போனாரு, இங்க போர்டு மீட்டிங் வரல. என்ன பண்ண சொல்றேன்?
அதுதான் காரணமா?
5 வருஷம் கழிச்சு நான் மாசமாயிட்டேன்.
நல்ல விஷயம் தானே, சொல்லணும்ல.
இதை போய் என் புருஷன் அரசியல்வாதிகிட்ட சொல்லுன்ட்டு அவர்கிட்ட போய் என்னங்க நான் மாசமா இருக்கேன்னு.
என்னங்க அது என்ன சொன்னாரு?
அந்த என்ன சொல்றேன், இது என் சதி எல்லாம் எதிர்கட்சியின் சதிங்கிறேன்.
சந்தோஷப்பட்டிருப்பாரு. இதுவுமா செய்யறாங்க.
ஏண்டா நான் மீட்டிங்ல பேசுற மாதிரி அங்கேயும் பேசுறது. நீ இருந்தாலும் சரி விட்டு வர மாட்டான்னு அடுத்து ஒரு மாப்பிள்ளை, அவர் தான் கபடி பிளேயர்.
அவர் எப்படி? பரவாயில்ல, விளையாண்டு இருப்பாப்ல.
நல்லா கபடி விளையாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா கபடி கபடி ரைடு போறேன், எப்படி நல்லா பிடிச்சி தூக்கிடுறேன், எல்லாரும் பிடிச்சி இழுத்துடுறேன், நம்ம நொறுக்கிடுவேன்.
புடிச்சு புடிச்சு விளையாடுறதா?
அவனை கல்யாணம் பண்ணேன்.
ஆசைப்பட்டு போயிட்ட.
ஆசைப்பட்டு அவனை கல்யாணம் பண்ணி அவன் முதலிரவுக்கு வந்தேன்.
அப்புறம் எப்படி?
கபடி கபடி கபடின்ட்டு வந்தா தொட்டு விட்டு அவுட்டு போய் படுத்துக்கிட்டேன்.
அந்த நினைப்புலேவா
நம்மளாச்சும் ரைடு போவோன்ட்டு நான் கபடின்ட்டு போனேன்.
போனியா இல்லையா?
லாபியில காலை வச்சு அவுட்டு வெளியே ஓடி.
ஆஹா,
நான் என்ன செய்ய முடியும்? இனி அவனும் நமக்கு வேண்டாம் அப்படின்ட்டு இன்னொரு மாப்பிள்ளை பார்த்தேன். அவர் தான் திருச்சி ரேவடி அசோசியேஷன் வேலை பார்க்கிறாரு. அங்கேதான் வேலை பார்க்கிறாரு. நல்ல பையன். 9 மணிக்கு வருவேன், சாப்பாடு போடுடிம்ப போடுவேன், பாயை விரிடிம்ப விரிச்சிருவேன், பக்கத்துல படுடிம்ப உடனே போய் படுத்துருவேன். அடுத்து அவன் என்ன சொல்லுவேன், இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியில் நிறைவடைந்து இழுத்து மூடிட்டு தூங்கிருக்கேன். சேஷனை மூடுற மாதிரி எங்கேயும் மூடிட்டு படுத்து. அப்புறம் நான் என்ன பண்ணி கல்யாணம் பண்ணி ஒன்றும் புண்ணியம் இல்லைன்ட்டு இனிமேல் நம்ம வாழக்கூடாதுன்னு முடிவு பண்ணப்ப அப்பதான் ஒரு மாப்பிள்ளை வந்தேன். அவன் தாங்க சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டுற ஆளு. நல்ல பையன், ஆனா பெரிய வேலை பார்த்துட்டு அவன் தான். ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம்ல என்ன இருக்கும்? பால் பழம் இனிப்பு இருக்கும். இந்த ஆள் பஞ்சர் தேய்க்கிற கட்டை, காத்தடிக்கிற பம்பு, சொல்யூஷன் இதை வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப என்ன பண்ண போறேன்னு நினைச்சு உள்ள போனேன். என்னை போனோன்னு டயர் டிப் மாதிரி நினைச்சுக்கிட்டு தண்ணிக்குள்ள போட்டுவிட்டு முக்கு முக்குன்னு முக்குன. அவன் அமுக்குன்னு அமுக்குன்னு நான் தண்ணிக்குள்ளே இவன் அமுக்குனது கவனியமா ஒரு குசு போட்டுட்டு அது முட்டை புடு புடு புடுன்னு வெளியில வர. அவன் ஐயோ பஞ்சர் இங்கே தான் அந்த கட்டை எடுத்துக்கிட்டு கொர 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 கொரன்னு தேய்ச்சி சொல்யூஷனை உள்ள வச்சு அழுத்தி அந்த சொல்யூஷனை வச்சு அடப்பு எடுக்க கூடாதான். கட்டையை திருப்பிக்கிட்டு மட்டும் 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 குத்துற. எப்படி வாழ இனிமே இவங்களோட வாழலாமா? நான் செத்துற முடியும்னு எங்க ஊருக்கு அம்மா இல்ல தூக்கு போட போயிட்டேன். எனக்கு முன்னாடி ஒருத்தன் தூக்கு போட வந்தேன்.
அவனுக்கு புருஷன் சரி, பொண்டாட்டி சரியில்லையா, எனக்கு புருஷன் சரியில்லை. போனதுக்கு ஒரு இழுப்பு இழுத்துக்கிட்டு தூக்க போடுத்தவங்கன்னா கழுத்து வலிக்கும்னே. அவன் சொன்ன டைம் ரம்மு வாங்காத வரைக்கும் ஆளு கட்டி கட்டி போட்டுக்கோம்னே. எம்ஜிஎம்மா நம்ம சாப்பிட்டு தூக்க போட்டு தொங்குனான். அவன் செத்துட்டான், நான் புடைச்சுட்டேன். அவன் கழுத்துல தொங்குனேன், அவன் காலை பிடிச்சி கொடுத்து தொங்குனேன்.
உலகார சண்டையால சரிக்கு.
சரி, நான் வந்துட்டேன். என் தோழியை பார்க்கணும். அடே ஆடி அன்னக்கிளி, அன்னக்கிளிங்கிற அவன் சீனை கிழிச்சுக்கிட்டு வாரா.
ஏய்
என்ன
எப்படி புண்ணாவா இருக்கிற? ஏய் ஏய், நீ என்ன கரண்ட் புள்ளாயிருமா? நல்லா இருக்கியா? உண்மையிலுமே சொல்றேன்டி, அடுத்த பிரவீனு இருந்தா நான் ஆம்பளையா பிறக்கணும்.
ஊர்ல ஒரு பொம்பளை விட மாட்டேன்.
ஒன்னே முத என்னங்கிறத பார்த்துட்டு தாண்டி அடுத்த ஆம்பளையா பார்ப்பேன்.
ஆமா ஆமா.
ஏன் நீ இப்படி அழகா இருக்கியே, என்ன சாப்பிடுற?
ஏண்டி என்னோட அழகுன்ற ரகசியம் பிய திங்கிறேன், வைட்டமின் பி சத்து, ஏபிசி.
முட்டு வாங்க நினைச்சு நாளைக்கு வாங்கிட்டு மறந்தே போயிட்டேன்.
ஆமா,
சரி, அப்பா பாத்தியா?
அப்பா பார்த்தேன்.
அப்ப என்ன சொன்ன?
கண்ணு கருத்துமா காட்டுல போய் காவல் பார்க்க சொன்னான்.
காவல் பார்க்க சொல்றதெல்லாம் சரிடி, அதுதான் என்னன்னு தெரியலையே.
மெழுகு பார்த்தாங்க கும்பாபுரம். ஆமா ஆமா.
ஏமா காவல் பார்க்கறதெல்லாம் சரி, அப்பா வந்து கணிக்கிறதுமா காவல் பார்க்க சொல்லிருக்காரு. இந்த இடத்துக்கு தலைவி அம்மா வந்தாங்க, தோழி நான் வந்தேன், நீங்க வந்திருக்கீங்க.
அம்மா வர்றாங்க.
நம்பிராஜ் அப்பா.
அப்பா வாங்க. நம்பியாரப்பா.
நம்பியரப்பா இல்லாட்டி நம்பிராஜப்பா.
இவர்தான் வள்ளிக்கு அப்பா நம்பிராஜன்.
ஆஹா,
என்னடி அப்பா பின்னாடியே போறாரு?
என்ன பண்ணணும்? ஆளோட சோன் பரவ வரட்டணுமா?
ஆமா, ஆலோலம் ஜோ பரவரட்டணும்.
ஆளோட ஜோ யார் வரட்டணும்?
அம்மா வள்ளியம்மா.
நம்பிராஜ் அப்பா ரொம்ப வறுமையில இருக்கார்.
போதும் போதும் போதும்.
அம்மா அம்மா அம்மம்மா.
அம்மா
சொல்லி உங்க அப்பா வந்து சொல்லிட்டு போயிட்டாரு.
அம்மா, உங்க அப்பா வந்திருக்காருமா.
ஆளோட சோனு பரவாயில்மா.
அதோட சோழ வருமா? என்ன பாட்டு பாட
சீமையில்
மதுர சீமையிலே
மீனாட்சி கோயிலில
கல்யாணம் எப்போ சொல்லம்மா என் பொன்னம்மா, இல்லாம
அம்மா
நான் என்ன சொல்ல வார்த்தையிட சிக்கவில்லை.
இருக்கு.
நல்ல தயிர் நாங்க மாத்த போறோம் மாலை.
தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில
கல்யாணம் எப்போ சொல்லம்மா என் பொன்னம்மா, சொல்லாம ஏண்டி வெக்கம்மா.
ஆத்தாடி கையோட வந்துரும், கையோட வந்துரும் போலக்கு.
மாமியா நிக்கிற மரியாதை கூட இல்ல. ஏப்பா தம்பி சின்ன போக மாட்டேன்.
என்ன நீங்க நீங்க கோபப்படுறீங்க? நீங்க ஏன் கோபப்படுறீங்க?
எனக்கு தெரியாம உன்னை என்ன பண்ண தெரியும்?
நீங்க என்ன பண்றீங்க?
மாலை மயக்கத்தில மாமே வீட்டில வேல நாம் பார்த்து போயிடும் இல்ல, பால நான் கொடுத்தா மாமே வாங்கல, பார்த்த பார்வையில எதுவும் தோணல, என்னோட சொன்னா சுறாவளி வீரந்தான். கண்மூடி சிரிக்க வைப்பான், உள்ளூர் ரசிக்க வைப்பான், கண்ணி சரசத்திலே ராஜந்தான். சொக்குது நின்று பொண்ணு பாடுது ஒரு ராகந்தான். நான் எண்ணி பார்த்தேன் இனிமேல சொல்ல மாட்டேன்.
தென்மதுர சீமையில மீனாட்சி கோயிலில கல்யாணம் எப்ப சொல்லுமா?
பொன்னம்மா சொல்லாம ஏண்டி வெக்கம்மா. கால நேரத்தில வைகை ஆத்தில நான் தான் நீராட யாரும் பார்க்கல, மஞ்சள் கிழங்கெடுத்து உரத்தி கல்லில மீனு நான் கேட்க எதுவும் தோணல. அழகு கேட்கணுமா அள்ளிப்பூ வேட்டனமா அழுறது யாரம்மா? கண்மூடி சிரிக்க வைப்பான், உள்ளூர ரசிக்க வைப்பான், கண்ணே சரசத்திலே ராஜனா. சொக்குது நின்று பொண்ணு பாடுது ஒரு ராகத்தான். நான் எண்ணி எண்ணி பார்த்தேன் இனிமேல சொல்ல மாட்டேன்.
தென்மதுர சீமையில மீனாட்சி கோயிலில கல்யாணம் எப்போ சொல்லம்மா? நீ சொல்லம்மா, சொல்லாம எண்ணி வைக்கம்மா.
நான் என்ன சொல்ல
வார்த்தையிடு சிக்கவில்லை.
நல்ல தயிர் நாள நாங்க பார்க்க போறோம் மாடு.
தென்மதுர சீமையில மீனாட்சி கோயிலில கல்யாணம் எப்ப சொல்லுமா?
ஏ பொன்னம்மா சொல்லாமே நீ பேசம்மா.
அம்மா வணக்கம்மா.
நீங்க யாரு?
அம்மா அப்பா வேலைக்கு வச்சுக்காரு.
நான் தான் புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழி.
இந்த பெண்குட்டி எங்க இருந்து? கேரளா பெண்குட்டியோ? கேரளாவா?
அப்பா கூப்பிடுறீங்க.
அப்பா அப்பா அம்மா காட்டுல போய் கவல் பார்க்க சொன்னார்.
அப்பா சொன்னாரா?
ஆலோலம் ஜூ, ஆலோலம் ஜூ.
ஆளோட சொல்ல வேண்டிய ஆளோட.
அப்பா தான் சொன்னார் ஆலோலம் ஜூ, ஆலோலம் ஜூன்னு.
சரி இருக்கட்டும். சரி எல்லாருமே காவலுக்கு போறோம். எனக்கு தெரியா நீங்க எல்லாம் வந்துட்டீங்க. எங்க அண்ணாவை காணோம்.
அண்ணனா, அண்ணனுக்கு முக்கியமான ஒரு வேலை, குடும்ப கட்டுப்பாடு பண்ணிருக்கேன்.
அதனால போயிருக்காரா? அவளை விட நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. அவளுக்கு நேரம் சொன்னா அவ பொறாமப்படுவா. சத்தியமா சொல்றேன், பெண்ணுக்கு பெண்ணே பொறாமை கொள்ளும் பேரழகு.
வெக்க வைக்குமா?
ஏய் உள்ள இருக்க பாவாடை
நான் பாவாடை கட்டுறது இல்லைம்மா.
ஏன் கட்டுறதுல?
வாங்க போனோம்னா பாவாடை
பெண்ணுனா முதல்ல எப்படி அடக்கொடக்கமா இருக்கணும் தெரியுமா?
இல்லைம்மா, பாவாடை வாங்க போனோம்னா 8 பார்ட்டு 9 பார்ட்டு 400 ரூபா 300 ரூபா சொல்றாங்க.
ஆமாண்டி.
ஏன் அவ்வளோ உள்ள கட்டுறது வாங்கணும் பேசிட்டு பேசாம நம்ம ஊர் சந்தையில சோடி 50 ரூபான்னு 2 டவுசர் வாங்க மாட்டேங்குது.
ஓ சிக்கனமா இருக்கியா?
செலவடக்கமா.
ரொம்ப செலவடக்கம்.
ஆமாம்
சரி இதை விட செலவடக்கம் எதுவும் பண்ண முடியாதா?
இருக்குதும்மா.
என்ன பண்ணுவ?
இப்போ எதுக்கு 50 ரூபாய்க்கு அதை வாங்கிட்டு பேசாம மெடிக்கல்ல 10 ரூபாய்க்கு மாஸ்க் வாங்கி முன்னால் ஒன்று பின்னால் ஒன்று
ஏன் இதை விட செலவடக்கம் பொண்ணு இருக்கு பண்றியா?
இருக்குதும்மா.
இந்த தம்பி கிட்ட கிட்ட செல்லட்டே போச்சிருப்ப. அப்படி வாங்கி வேணா ஒட்டிக்க.
அம்மா இதை விட என்ன சிக்கனமா இருக்குது?
என்ன இருக்கு?
இந்த இலை தலையெல்லாம் சும்மா தான் கிடக்கு.
சரி அதை விட என்ன ஒண்ணு சிக்கனமா உனக்கு வேணும்னு வச்சுக்க. எதுவுமே பண்ணக்கூடாதுன்னா பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி விட்டுரு.
நல்ல எண்ணம். நான் ஒன்றும் கொளுத்த சொல்றிய இல்லை, இளவையோட நான் போகணும், ஆடு கொலையோட மேய்ச்சிட்டு போகணும்.
பெண்ணுன்னா முதல்ல எடுத்துக்காட்டா இருக்கணும் தெரியுமா? நீ என்ன பண்ற? ஏய் என்னடி இப்படி எடுத்து காட்டிக்கிட்டு இருக்க?
ஏய் நெஞ்ச நிமித்திட்டு இருக்கிறியா?
எங்கள்கிட்ட அதனாலதான் அப்படி இருக்கியா?
போயிட்டு இருக்குமா
பெண்ணுனா முதல்ல அடக்கமான பெண்களை எங்க பார்க்கலாம்?
சுடுகாட்டுல பார்க்கலாம்.
ஏன்
அடக்கமானதெல்லாம் அங்கேதான் அடக்கமாயி.
அடி எருமா மாடு, நான் செத்த பிள்ளையில சொல்லடி, நம்மளே முதல்ல அடக்கடக்கமா இருக்கணும். ஏண்டி நான் உங்கள்கிட்ட சொன்னது அவள்கிட்ட சொல்லிட கூடாது.
நான் சொல்ல மாட்டேன்.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
என்னை அழகா இருக்கி நீங்க சொன்னதை அவன்கிட்ட சொல்ல மாட்டேன். என்னை அம்மா அழகா இருக்கா சொன்னாங்க சொல்ல மாட்டேன்.
சரி சரி, நீ எப்பவுமே உண்மையா பேசுறாரு. நீ அழகா இருக்கிற விஷயத்த நானும் சொல்ல மாட்டேன் அம்மாட்ட.
சரி அதனால அச்சோ
என்னமா என்னமா?
ஆளோட சூடு விரட்ட சொன்ன இடம் இந்த இடம் தானா?
ஆமாமா.
இந்த கூட்டத்திலையும் பாருங்க, சுக்கம்படி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஏய் கிளிய பாத்தியா?
ஏண்டி எங்க பார்த்தாலும் வண்ண வண்ண மலர்கள் பூத்து பூத்து குலுங்குகின்றனவே.
ஆமாம்மா.
பச்சை கிளி பாடும், பறந்து பறந்து ஓடும், உச்சி கிளையில் ஆடும், உலுக்கி உலுக்கி ஆடுன்ற மாதிரி பச்சை கிளி ஆடிக்கிட்டு இருக்கு.
அது பாத்தியலாமா எவ்வளவு அழகா செட் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா?
அச்சோ அங்கே ஆடுவது மயில் தானே.
ஆமா. ஐயோ அந்த கிளைக்கு ரெக்க உடைஞ்சு போச்சுமா பாதிய காலமா.
உடையலடி இளதல மரத்துச்சு. இந்த மரத்துல குயிலினங்கள் கூ என்று கூவுவதை பார்க்க அது ஆந்த மாதிரி அழகா மானிடங்கள் துள்ளி குதித்து ஓடுவதும், இந்த இடத்தில் குயிலினங்கள் கூக்கு என்று கூவுவதும், இந்த மயிலினங்கள் தன்னுடைய தோகைத்து ஆடுவதை பார்க்கும் பொழுது நீ விரிச்சிடாத நல்லா இருப்ப.
போகை விரித்து ஆடிக்கொண்டு.
அதனால கொஞ்ச நேரம் இன்பமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் தம்பி. நாடுற இன்பமே உங்கள் பெண்மையோ. இன்பமே நான் சொல்லும் சொல்லும் மலர்கிளி என் நெஞ்சில் ஆடும் பருவ கொடி. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. சர்க்கரை பந்தலான் தேன்மலை சிந்தவா, சர்க்கரை பந்தலான் தேன்மலை சிந்தவா, சந்தன மேடையில் இங்கே சாகச நாடகம் அங்கே, தேனொளி கால்களும் செவ்விரல் ஓரிரு வாடைகள் தாங்கும் தேவதை போல் எழில் என் மனம் ஏங்கும் இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. வஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, வஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, கையில் ஓவியம் காண மாலையில் பூமுகம் காண பொன்னொழி திருவை வீரத்தில் ஓரிரு மேனிகள் துள்ள புன்னகையோடொரு கண்டரும் ஜாடையில் பேசும் மந்திரம் என்ன இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. மல்லிகை தோட்டமோ மென்மணி கூட்டமோ, மல்லிகை தோட்டமோ வெண்மணி கூட்டமோ, மாமணி மேல் விளையாடும் மாவிழி பூந்துயிலாடும் மங்கள வாத்தியம் ஒன்றிடும் ஓசையில் வேதம் வாழ்த்தி பாடும் வாசலில் ஆயிரம் தோரணம் இன்பமே.
ஏன் பெண்மையோ என் இதயக்கிளி நான் சொல்லும் சொல்லின் மலர்கிளி என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி இன்பமே. ஏமா போனவள இன்னும் காணோம்.
இங்கே அம்மா
நன்றிப்பா. இந்த காடுனாலே கொடிய கொடிய மிருகங்கள் வாழக்கூடிய இடம். இந்த இடத்துக்கு வந்ததுமே எனக்கு ரொம்ப பயமா போச்சு. என்னடா இது, இந்த மிருகத்தெல்லாம் சமாளிச்சு எப்படி காவல் செய்ய போறேன்னு தெரியலையே. இந்த பக்கம் சிங்கம், இந்த பக்கம் கரடி, அந்த பக்கம் முயல், இந்த பக்கம் அப்படி இப்படின்னு இருக்கே அப்படின்னு மனசெல்லாம் திக்கு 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 திக்குன்னு இருந்துச்சு. அப்பதான் எங்க அப்பா சொன்னாங்க, மகளே நீ எதுக்கு கவலைப்படாத, உனக்கு துணையாக அண்ணன்மார்களையும் தோழிமார்களையும்.
என் மாதிரி மோசமாச்சு.
ஏய் நான் வந்து தோல்ல தானேமா கை வச்சேன்.
என்ன சும்மா வைகள்லாம் அது பால்ல வந்து
என்ன நீ சொல்ற?
ஆமா வலிக்குடி.
ஏண்டி உன்னுடைய அடக்கொடக்கம் ரொம்ப பிடிச்சிருக்கு. சத்தியமா உன்னுடைய ஆடை அலங்காரங்களை மாத்திக்கிட்டியே, இப்பதான் பொம்பளை லட்சணமா இருக்க.
ஆமா உண்மையே தமிழ்நாட்டு பெண்ணை பரவாயில்ல மாறி இந்த சேலை அணியும் பொழுதுதான் நான் பெண்ணாகவே உணர்கிறேன்.
ஏய் இந்தாடி மாறாப்பீங்க மேல போடு, எரும மாடு தோல்ல போடு. ஏன்னா நான் கட்சி மீட்டிங்க்கு வந்திருக்கேன். எருமை மாறாப்ப எங்கடி போடுறது? இப்பதான் பேசுனேன், ரொம்ப அடக்கொடக்கமா மாறிட்டேன்னு. அதுக்காட்டி ஒரு லட்சணத்தை உலகத்துக்கே தெரிய வச்சுட்டியே.
சிரிக்கிறார்கள் எல்லாரும்.
எல்லாம் சிரிப்பா சிரிக்குது உன்னை பார்த்து.
நான் இந்த சேலை அணியும் பொழுதுதான் பெண்ணாகவே உணர்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
பரவாயில்ல, அப்பயாவது பொம்பளையா உணர்றியே.
இங்கே அன்பு அக்கா அனிதா அவர்களை பாராட்டி மண்ணுப்பட்டியைச் சேர்ந்த அருமையப்பா வீரப்பன் அவர்கள் ரூபாய் 101 அன்பளிப்படுத்திருக்கிறார்கள்.
சரி, அன்பளிப்பளித்துள்ள அன்பு அப்பா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம். ஆமா, அதனால ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
பீரோல வச்சிருக்கேன்.
பறவை என்றெல்லாம் கூட்டம்
என்னங்க? அம்மா அவன் மணிப்பூர்ல காசு திருடுறேன்.
நீ ஏன் கூப்பிட்டதும் போற வெள்ளந்தியா இருக்க.
நான் ஆம்பளை கூட்டம் உடனே போயிடுவேன்.
ஐயா, அப்ப பொம்பளை கூப்பிட்டா போக மாட்டியா?
அது அவுத்துட்டா மட்டும்தான் போவேன்.
உன் மேல எனக்கு அப்பல இருந்து சந்தேகம் மறிச்சு இப்ப தீந்துருச்சு. ஆம்பளை கூப்பிட்டாலே போயிருவேன்றியே, அப்ப நீ என்ன பறவை இருக்கலாமா? ஆலோலம் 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 ஆலோலம்.
சோ
அப்படின்னா விரட்டினா போகாது, பறவையினங்கள் போகாது. அதனால சிச்சிலிகள் காக்கைகளா செபருந்து கூட்டங்களா, சிச்சிலிகள் காக்கைகளா செபருந்து கூட்டங்களா, பச்சை நிற மயில் என்பார்.
சோ ஆலோலம் சோ.
சிசிலிகள் காக்கைகளா செம்பருந்து கூட்டங்களா பச்சை நிற மயில் இனங்கள், பச்சை நிற மயில் இனங்கள், பச்சை சின்ன குயில் இனங்கள். இந்த பாறாங்கல்ல அது எது?
இல்ல, கைப்படாத ரோசா.
ஒத்த ரோசா உன்னை ரொம்ப நல்லா வளர்த்து வச்சிருக்காங்கம்மா.
ஏமா ஏமா இப்பதானே சொன்னாவ ஆம்பளை கிட்ட உடனே கொண்டு போய் கைப்படாத ரோசாங்கிறா.
அதான் தெரியலையே. ஏண்டி கை நீட்டுற பக்கம் நிக்கலாமா? பறவை தானே விரட்டிட்டு இருக்கோம், பறவைகளை தானே விரட்டுறோம்.
அம்மா, இப்பதான் நாகரிகமாக ட்ரெஸ் போட்டு.
இது ரொம்ப நாகரிகம் என்ன? இதுல யாவது உள்ள இருக்க இருக்கா இல்லையா? பாவாடை
நீங்க மொட்டையா சொல்றீங்க, இதாச்சும் உள்ள இருக்கானா என்னம்மா சொல்றீங்க?
நீ இருக்கிற மாதிரி நினைச்சுக்க, நான் பாவாடையை தான் கேட்டேன். சிச்சிலிகள் காக்கைகளா செம்பருந்து கூட்டங்களா பச்சை நிற மயில் இனங்கள், பச்சை நிற மயில்.
அடி அடங்காத முண்டை.
அடங்காதவளே, உனக்கு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வச்சிட வேண்டியதே.
நாகரிகமா
பச்சை நிற மயில் இனங்கள், பச்சை நிற மயில் இனங்கள், பச்சை சின்ன இனங்கள்.
அவரே ஒத்துக்கிட்டாப்புல.
மரகத்தை குருவிகளா மடக்கூடாது
ஓ
மரகத்தை குருவிகளா மடக்கூடாது நீங்கள். கலந்தவர்கள் தீண்டலாம், கலந்தவர்கள்
நல்லா இருப்படி.
ஆலோலம்
ஊரை கெடுத்த இப்பதாண்டி அழகா இருக்க பாக்குறதுக்கு.
ஏய் ஆம்பளை என் அண்ணன் எனக்கு இல்ல இல்ல, எனக்கு என் அண்ணனான்றதே இப்பதான் முழுமையா சந்தேகமா இருக்கு. ரொம்ப சந்தேகம் வந்துருச்சு. என் அண்ணன் ரொம்ப அழகா இருப்பேன்.
சந்தேகமா இருக்கா?
ஆமா, அவன் இப்படிதான் பொம்பளை உடலாம் உடுத்த மாட்டான், கழட்டி போட்டுருவேன். பிடிக்கவே பிடிக்காதவனுக்கு. பரவாயில்ல, இவனை ஊத்துட்டானே. எங்க அண்ணனுக்கு இங்க நெஞ்செல்லாம் அழகா முடி இருக்கும், ஆம்பளை மாதிரி, ஆம்பளைக்கு மாதிரி. பரவாயில்ல, அதெல்லாம் எடுத்துட்டானே. இந்த மாதிரி ஜாக்கெட் எல்லாம் போட மாட்டான் எங்க அண்ணன்.
ஐயோ அண்ணன்
எங்க அண்ணன் ரொம்ப நல்லவன், ஒழுக்கமானவன். இந்த மேல அந்த மாதிரி பொம்பளைங்க உடுத்துற உடையெல்லாம் உடுத்தவே மாட்டான். கீழே அந்த டிராயர் இருக்குல்ல, இதெல்லாம் போடவே மாட்டான் என் அண்ணன்.
உங்க அண்ணன் இந்த
இதெல்லாம் என் அண்ணன் போடவே மாட்டான். அவுத்துரு அவுத்துரு.
இதுக்கு மேல அவத்தெல்லாம் ஊர்ல விளக்கமா தட்டிட்டு போக வேண்டியது.
சரி, இந்த மானங்கட்ட போல போன தேவையாடா? பெண்களே எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கோம். இதெல்லாம் உனக்கு எவ்வளவு கடா?
கொரோனா கொரோனா தங்கச்சி, கொரோனா வருதான் திரும்ப, அதுக்கு மாஸ்க் ரெடி பண்ணிருக்கேன்.
இதை போட்டா சுத்தரா சாக வேண்டியது. பேசாம போ. அண்ணா, காவல கண்ணு கருத்தமா இருக்குண்ணா. விளையாடுத்தவன் ரொம்ப என்னாச்சு?
அவுத்துருச்சு அவுத்துருச்சு.
நீர் கடுப்பா? என்னமோ கூச்சம் ரொம்ப தான் படுற. போ. சரி, நடிக்கிறாரு.
கூச்சப்படுற மாதிரி நடிக்கிறாரு உங்க அண்ணன்.
ஆளுக்கு ஒரு பக்கமா நின்று காவலை கண்ணுங்கிறத பார்க்கணும்.
ஆமாம்மா,
ஏன்னா அந்த மலைகளின் மீது முனிவர்கள் தவம் செய்வதாக எனது தந்தையார் சொல்லியிருக்கிறார். ஒரு கால் நமது சத்தத்தை கேட்டு யாரும் வந்தேன்னு வரலாம். அப்படி வந்தாங்கன்னா பணிவான முறையோட ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு பிறகு அம்மானு கூப்பிட்டா தப்பாமல் ஓடி வருவேன்.
போது அவங்கள்ட்ட இன்னைக்கு பணிவுனாலும் பணிவு, அவ்வளவு பணிவா இருக்கணுமா? சோ.